புடி இல்லப்பா, ஏன் பண்ண ஒதுக்க போங்க. மாப்பிள இழுத்துரு, கரை இழுத்துரு.
மேவலே பரட்டி போட்டுரும் முடிச்சு அவங்களை அவ்வளோ இருக்கு. இந்த பாசி இருந்தால் எப்படி அடைச்சிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த ஓயாமல் இருக்குன்னா இவ்வளோ நாள் ஆயிட்டு அப்படியே தண்ணிகளை விட்டாச்சு அவ்வளோ மீன். வந்தாலே கஷ்டம் தான் எங்களுக்கு. நல்லா குட்டி நெத்திலி வசமாக ஏறி நின்றுட்டுங்க. அவங்களும் இப்போ கரையை கொண்டு வந்துட்டீங்க, அவ்வளோதான். வேலை கிடந்தவங்கெல்லாம் பாசியோட வந்து மீனை வந்து இழுக்க முடியாது. மடல் ஃபுல்லாக கெழுதாக தான் இருக்குதுண்ணே. கிளப்பியாச்சு மடலே. எவ்வளோ கொக்கு அந்த வலை மேலே நிற்கின்னு பார்த்தீங்களா? வரிசையாக ஒன்று போல் ஒரு யூனிஃபார்மாக நிற்குன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி நிற்குங்க. எல்லா மீனுக்கான வெயிட்டிங். அப்படி அதில் நின்றுட்டே ஒவ்வொரு மீனாக இப்போ கடிச்சு கடிச்சு தின்றுட்டு இருக்காங்க பாருங்களேன். ம் அம்மாடி, அதான் அதான் கரெக்டாக இருக்குது, தெளிவாக தெரியுது.
இந்த பக்கம் இப்படி இப்படி
சூப்பராக இருக்குல்ல, பார்க்க அவ்வளோ அழகாக இருக்காருங்க.
மாறுதான். நீ இவ்வளோ நிக்கிறியா? போக மாட்டேக்கு வளைய. ஆள் பூரா இங்கிட்டு தான் நிக்கி, சாஞ்சி இழுத்தாதான் போகும். யாரு நிக்கா? உள்ள வர சொல்லணுங்களே, வலை எங்க நிக்கு பாருங்க.
இல்லைங்க சாயங்க, அவ்வளோதானே.
இவ்வளோ நிக்க, இழுக்கவே மாட்டேங்கியா. வலை உள்ள கொண்டா. சரதனு மாறாளை பார்த்து சாஞ்சு இழுக்கணும். எந்த நேரமும் ஒரே அளவே இருப்பாங்க.
உங்கள் ஊரில் இப்போ மழை பெய்யுதான்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எங்கள் ஏரியாவில் லைட்டாக இப்போ சாரல் எழுது. ஒரு ரெண்டு நாள் நேற்று மழையில முந்தா நேரத்தில் அதாவது செம்ம மழை, ஏரியாவிலலாம் தண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டு. அங்கே நின்ற கொக்கு எல்லாம் இப்போ கரைக்கு வந்துட்டாங்க. மீன் கரைக்கு வரும்ல தப்பிச்சு வர்றதுக்காண்டி. என்ன ராசாத்தி ராசா, நீங்கள் ரெண்டும் வந்தோடனே இப்போ வலை மாறணும். என்ன மச்சான்
நீ வள விடப்போ.
ஊட்டி சாயிருது, இப்போ நார் அத்துட்டு ஓடணும்.
ஒரு பருத்தி பால் வாங்கி அடிங்க. அடே அவரை பருத்தி பால் வாங்கி கொடுடா.
இந்த கொடுத்துருவோம் சார். சம்மாட்டி நீங்கள் வாங்கி கொடுக்குறதா நாங்கள் வாங்கி கொடுக்குறதா? ஆ
நீ தான் வாங்கி கொடுக்கணும்.
அதான் இல்லையே.
ஏன் வரு ஈரோட வந்து மாப்பிள்ள இழுத்துரு கரா இழுத்துரு.
ம் ஏ அப்பா சவுங்கள இவ்வளோ நாள் கிடந்து ஓயாமல் இருக்குன்னா இவ்வளோ நாள் ஆயிட்டு.
தொட்டாப்ப தூக்கி தூக்கி வச்சுதான் மருந்து மடியாத்துதுங்க. நீ போய் போய் இலைக்கிளைக்கு வச்சா அது என்ன செய்யும்?
ம்
இப்போ வேறு மரக்கு இந்த மரக்கு கலக்க முடியாது. அந்த அந்த போது பேரு
அப்பா வேறு நெத்திலியை பாருங்க, நெத்தில விழுந்த ஆரம்பிச்சு நல்லா பொட்டி நெத்திலி.
எழுதி கிடக்கு.
கெழுது கெழுது ச சங்குமில் எடுங்க, சங்குமில் எடுங்க. கெழுது குத்திரமா தட்டி விட்டுருங்க, அதை தட்டி விட்டுருங்க பார்த்து. ஏ வரிசை மடல் ஃபுல்லாக கெழுதாக தான் இருக்குதுண்ணே.
ஏய் என்ன ஆஞ்சுடுங்கடா. இல்லங்க இல்லங்க புடி இல்லப்பா, ஏன் பண்ணி ஒதுக்க போங்க. இல்ல நார போட்டு ஒதுக்கி விடுங்களேன்.
வசதி கெழுத்தா விடுங்க, கெழுது விட்டுட்டு மத்தாளி இல்லைங்க.
ஏய் கார்த்தியா ஒரு பக்கம் இழுக்கட்டும்டா. இந்த அலி உள்ள உள்பற எடுங்களா அலியா? இல்ல ஒரு உருட்டுனா அவனும் முடிச்சுக்கிட்டே நிக்கான். அவனை நின்றுக்கிட்டு இன்னும் எட்டு பாத்துக்கு பத்து விதங்க மாலை.
ஐயோ அப்பா சவுங்களுங்க, சவுங்கன்னா இந்த பாசி தான் வசமாக ஏறி நின்றுடுங்க சவுங்கள்.
ஏய் ஏன் பல்வேறு ஒதுக்க போங்க இழுத்துக்கிட்டே.
இது வந்தாலே கஷ்டம் தான் எங்களுக்கு, மீன் பிடிக்கிறதே கஷ்டமாயிரும்.
அங்கேயே நிக்கிறாங்க.
இழுக்க முடியாது, இழுத்தாலும் வலை பிஞ்சிடக்கூடாது.
போட்டுக்கலாம். ஏய் நார போட சொல்லுடா. ஏ மடிய போய் ஏறலங்க. தம்பி தம்பி
அடிச்சு கிளப்பினா
ஒரு மாசம் கிடையாது.
நீங்கள் எல்லா சாங்களும் இப்போ கரையை கொண்டு வந்துட்டீங்க, அவ்வளோதான். வேலை கடந்த சாங்கள்லாம் மாடலே கிளப்பிட்டாங்க. கிளப்பியாச்சு மாடலே.
இழுக்க முடியாதா? உருட்டி விடுங்கடா.
மேவலே வாங்குதுக்கு பாரு. எல்லா மீனையும் உருவி விட்டாச்சுங்க. இந்த பாசியோட வந்து மீனை வந்து இழுக்க முடியாது. பாருங்க எவ்வளோ மீன் போகுதுன்ட்டு. அப்படியே தண்ணிக்குள்ள விட்டாச்சு அவ்வளோ மீனையும். எல்லாமே பாசி தான். இந்த பாசி இருந்தால் எப்படி அடைச்சிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு பிட்டு இழுக்க முடியாது.
அவங்களுதான் இருந்து அவங்களுதான் இது
இப்போ அடைச்சிட்டு தான் அடைச்சிட்டு வருதுங்கிறேன், தண்ணியை ஓட விடாம. சும்மா வெறும் மடி அந்த மாதிரி வருதுங்க, மீனே இல்லை, சும்மா வம்பா போச்சு. வா. போடு போடு.